Akilam Media நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய உலகத்தின் முக்கிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். வெற்றிகரமாக விண்ணில் பாய்ந்தது பாகுபலி ராக்கெட், இஸ்ரோ சாதனை. விமான விபத்தில் லிபியா இராணுவ தளபதி உட்பட நான்கு பேர் பலி. ஏமனில் இரண்டாயிரத்தி தொள்ளாயிரம் கைதிகள் பரிமாற்றம், இராணுவம் கவுதி ஒப்புதல். சவுதி அரேபியா காலநிலை வரலாற்றில் ஒரு அரிய மாற்றம், பனியால் மூடப்பட்ட பகுதிகள். மாஸ்கோவில் இடம்பெற்ற குண்டுவெடிப்பில் மூவர் பலி. வெளிநாட்டிலிருந்து இலங்கைக்கு அனுப்பப்பட்ட பொதியில் சிக்கிய ஆபத்தான பொருள். மீண்டும் தாக்குதலை ஆரம்பித்த அமெரிக்கா, அதிகரிக்கும் போர் பதட்டம். வங்களாதேச வன்முறை, ஐநா கவலை. அமெரிக்காவில் உள்ள சட்டவிரோத குடியேறிகள் தானாக வெளியேறினால் சன்மானம், ட்ரம்ப் அறிவிப்பு. ரஷ்யாவின் தாக்குதலில் இருபத்தி மூன்று ட்ரோன்கள் சுட்டு வீழ்த்தப்பட்டதாக தகவல். தொடர்வன விரிவான செய்திகள். இந்திய விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனமான இஸ்ரோ உள்நாடு வெளிநாடுகளின் செயற்கைக்கோள்களை விண்ணில் ஏவி வருகிறது. அந்த வகையில் அமெரிக்காவின் ஏஎஸ்டி தொலைத்தொடர்பு நிறுவனத்திற்கு சொந்தமான தகவல் தொடர்பு சேவைக்கான ப்ளூ பேர்ட் ஆறு செயற்கைக்கோளை இஸ்ரோ இன்று வெற்றிகரமாக விண்ணில் ஏவியுள்ளது. விண்வெளியிலிருந்து நேரடியாக ஸ்மார்ட் போன்களுக்கே அதிவேக இணைய சேவையை வழங்குவதுதான் இந்த செயற்கைக்கோளின் பிரதான நோக்கமாகும். இதன் மூலம் செல்போன் டவர்கள் இல்லாத அடர்ந்த காடுகள், மலைப்பகுதிகளிலும் ஃபைவ் ஜி வேகத்தில் இணையம், வீடியோ அழைப்புகள் மற்றும் குறுஞ்செய்தி சேவைகளை பெற முடியும். ப்ளூபேர்ட் ஆறு செயற்கைக்கோள் ஆறாயிரத்து நூறு கிலோ எடை கொண்டதாகும். இந்த செயற்கைக்கோள் பாகுபலி ராக்கெட்டான L V M three M six மூலம் விண்ணில் ஏவப்பட்டது. ஆந்திர மாநிலம் ஸ்ரீஹரிகோட்டாவில் உள்ள சதீஷ் தவான் விண்வெளி ஆய்வு மையத்தில் உள்ள இரண்டாவது ஏவுதளத்தில் இருந்து காலை எட்டு ஐம்பத்தி ஐந்து மணிக்கு பாகுபலி ராக்கெட் மூலம் செயற்கைக்கோள் விண்ணில் ஏவப்பட்டது. இதன் மூலம் ஆறாயிரத்து நூறு கிலோ எடை கொண்ட செயற்கைக்கோளை முதன் முதலாக வெற்றிகரமாக விண்ணில் ஏவி இஸ்ரோ சாதனை படைத்துள்ளது. இதுபோன்ற அதிக எடை கொண்ட செயற்கைக்கோள்களை அமெரிக்கா உட்பட பல்வேறு நாடுகள் முன்னதாக பிரெஞ்சு கயானாவிலிருந்து ஏவின. தற்போது இவ்வளவு எடை கொண்ட செயற்கைக்கோளை முதல் முறையாக இஸ்ரோ ஏவியுள்ளது.
துருக்கியில் நடந்த விமான விபத்தில் லிபியா இராணுவ தளபதி முகமது அலி அகமது அல் ஹதாத் உட்பட நான்கு பேர் பலியாகியுள்ளனர். துருக்கி தலைநகர் அங்காராவில் இருந்து புறப்பட்ட தனியார் விமானம் புறப்பட்ட சிறிது நேரத்தில் விபத்தில் சிக்கியுள்ளது. துருக்கியில் நடைபெற்ற உயர்மட்ட பாதுகாப்பு குழு கூட்டத்தில் பங்கேற்க லிபியா இராணுவ தளபதி சென்ற நிலையில் பங்கேற்றுவிட்டு திரும்பும் போது விபத்து ஏற்பட்டுள்ளது. லிபியா பிரதமர் அப்துல் ஹமீத் டெபிபா இந்த தகவலை உறுதி செய்துள்ளார். தனது ஃபேஸ்புக்கில் லிபிய பிரதமர் வெளியிட்டுள்ள பதிவில், அங்காராவிற்கு அலுவலபூர்வமாக பயணம் மேற்கொண்டு விட்டு லிபியா திரும்பிய போது இராணுவ தளபதி உள்ளிட்டோர் பயணித்த விமானம் விபத்தில் சிக்கியுள்ளது. இந்த சோகமான விபத்தில் இராணுவ தளபதி உள்ளிட்ட உயிரிழந்துள்ளனர். லிபியாவிற்கு இது மிக பெரும் பேரிழப்பு என்றும் பதிவிட்டுள்ளார். தங்களிடம் உள்ள சுமார் இரண்டாயிரத்தி தொள்ளாயிரம் கைதிகளை பரிமாறிக்கொள்ள ஏமனின் சர்வதேச அங்கீகாரம் பெற்ற அரசு ஆதரவு படையினரும் தலைநகர் சனா உள்ளிட்ட கணிசமான பகுதிகளில் ஆட்சி செலுத்தி வரும் ஈரான் ஆதரவு பெற்ற ஹவுதி அமைப்பினர்களும் ஒப்புக்கொண்டுள்ளனர். அங்கு நடைபெறும் பதினோரு ஆண்டுகால உள்நாட்டு போரில் இரு தரப்பினரும் இத்தகைய ஒப்பந்தத்தை எட்டியுள்ளது இதுவே முதல் முறை. ஐநா செஞ்சிலுவை சங்க அதிகாரிகளின் முன்னிலையில் இந்த ஒப்பந்தம் ஓமன் தலைநகர் மஸ்கட்டில் கையொப்பமானது. இதில் ஹவுதிகளும் ஒப்புதல் அளித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. சவுதி அரேபியா அசாதாரண குளிர்கால அத்தியாயத்தை அனுபவித்து வருகின்றது. குறிப்பாக ஜபல் அல் லாஸில் உள்ள ட்ரோஜெனா உட்பட சுமார் இரண்டாயிரத்து அறுநூறு மீட்டர் உயரம் கொண்ட மலைப்பகுதிகள் பனியால் மூடப்பட்டிருந்தன. ஜெயில் நகரை சுற்றியுள்ள பகுதிகள் உட்பட ஹெயில் பிராந்தியத்தில் சில பகுதிகளிலும் பனிப்பொழிவு ஏற்பட்டுள்ளமையானது மத்திய கிழக்கு நாட்டில் அரிதான நிகழ்வாகும். பனிப்பொழிவு, கனமழை மற்றும் கடுமையாக வீழ்ச்சியடைந்த வெப்பநிலை நாட்டின் பெரும்பகுதிகளை தற்சமயம் ஆக்கிரமித்து உள்ளது. இது சவுதி அரேபிய குடியிருப்பாளர்களையும் ஆச்சரியத்தில் ஆழ்த்தியது. இந்த அசாதாரண பனிப்பொழிவானது சவுதி அரேபியாவின் தபுக் மாகாணத்தில் உள்ள மலைத்தொடர்களின் தோற்றத்தை மாற்றியுள்ளது. அதிகாலை நேரங்களில் சில இடங்களில் வெப்பநிலை பூஜ்ஜியம் டிகிரி செல்சியஸுக்கு கீழே குறைந்தது. இதனால் உயர்ந்த நிலங்களில் பனி குவிவதற்கு சாதகமான சூழ்நிலைகள் உருவாக்கப்பட்டன. குளிர்காற்றுடன் பல பகுதிகளில் பரவலான மழைப்பொழிவும் பதிவானது. தேசிய வானிலை ஆய்வு நிலையத்தின் தகவலின்படி ரியாட்டின் வடக்கே உள்ள அல் மஜ்மா மற்றும் அல்காட் ஆகிய இடங்களிலும் பனிப்பொழிவு காணப்பட்டது. அங்கு திறந்தவெளி பகுதிகளிலும் உயரமான நிலப்பரப்பிலும் பனி படிந்துள்ளது. இதேவேளை குடியிருப்பாளர்கள் அவதானமாக வாகனம் செலுத்துமாறும் வெள்ளம் ஏற்படக்கூடிய தாழ்வான பகுதிகளில் வசிப்பதை மற்றும் செல்வதை தவிர்க்குமாறும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இது சவுதி அரேபியாவின் காலநிலை வரலாற்றில் ஒரு அரிய மற்றும் மறக்க முடியாத தருணத்தை குறிக்கிறது.
ரஷ்யாவின் தலைநகர் மாஸ்கோவில் இடம்பெற்ற குண்டுவெடிப்பில் இரண்டு போலீசார் உட்பட மூன்று பேர் உயிரிழந்துள்ளார்கள் என அந்நாட்டு அதிகாரிகள் தெரிவித்தனர். மாஸ்கோ நகரின் ஜெலட்ஸ்காயா வீதியில் போலீஸ் கார் ஒன்றுக்கு அருகே இரண்டு போக்குவரத்து போலீசார் சந்தேகத்துக்கிடமான நபரை கண்டனர். இதன்போது சந்தேக நபரை கைது செய்ய முற்பட்ட போது குண்டுவெடித்ததாக ரஷ்ய புலனாய்வு குழு தெரிவித்துள்ளது. குண்டுவெடிப்பில் காயங்களுக்குள்ளான இரண்டு போலீசாரும் அருகில் நின்று கொண்டிருந்த மற்றொரு நபரும் உயிரிழந்தனர். இதேவேளை கடந்த திங்கட்கிழமை இடம்பெற்ற கார் குண்டுவெடிப்பில் ரஷ்ய ராணுவ ஜெனரல் கொல்லப்பட்ட இரண்டு நாட்களுக்கு பின்னர் இந்த தாக்குதல் நடந்துள்ளது. லெப்டினன்ட் ஜெனரல் ஃபனில் சர்வரோ கார் ஒன்றின் கீழ் பகுதியில் வைக்கப்பட்டிருந்த வெடிபொருள் வெடித்ததில் உயிரிழந்தார். இந்நிலையில் போக்குவரத்து போலீசார் கொல்லப்பட்டமை தொடர்பில் மாஸ்கோவில் குற்றவியல் வழக்கு விசாரணை முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக விசாரணை குழுவின் ஊடக பேச்சாளர் பெட்லானா பெட்ரென்கோ தெரிவித்துள்ளார். தாய்லாந்திலிருந்து இலங்கைக்கு தபாலில் அனுப்பப்பட்ட போதைப்பொருள் பொதியொன்று கொழும்பு மத்திய தபால் பரிவர்த்தனை நிலையத்தில் கைப்பற்றப்பட்டுள்ளது. இவ்வாறு தபாலில் அனுப்பப்பட்ட போதைப்பொருளின் பெறுமதி அறுபது மில்லியன் ரூபாவுக்கும் அதிகம் எனவும் போதைப்பொருளின் மொத்த எடை ஆறு கிலோகிராம் இருநூற்றி ஒரு கிராம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த போதைப் பொருட்கள் தாய்லாந்தில் இருந்து இலங்கைக்கு தபாலில் அனுப்பப்பட்டவைகள் என தெரிய வந்துள்ளது. சம்பவம் தொடர்பாக தெமட்டகுடையைச் சேர்ந்த முப்பத்தி ஒரு வயது சந்தேக நபர் ஒருவர் சுங்க அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டுள்ளதாக சுங்க திணைக்கள பணிப்பாளரும் ஊடக பேச்சாளருமான சந்திர புஞ்சிகேவா தெரிவித்துள்ளார். விசேட சோதனை நடவடிக்கையின் போதே போதைப்பொருள் கைப்பற்றப்பட்டுள்ளது. இதேவேளை ஒரு குடும்பத்தை சுங்க முனையத்தில் பரிசோதனைக்காக கொண்டுவரப்பட்ட கொள்கலன் ஒன்றில் சட்டவிரோதமாக இறக்குமதி செய்யப்பட்ட ஒரு தொகுதி மஞ்சள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். கிழக்கு பசிபிக் பெருங்கடலின் கிழக்கு பகுதியில் போதைப்பொருள் கடத்தி வந்ததாக கூறி மேலும் ஒரு படகு மீது அமெரிக்க ராணுவம் தாக்குதல் நடத்தியுள்ளது. இதுகுறித்து சமூக ஊடகத்தில் அமெரிக்க தெற்கு கட்டளையகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் அந்த தாக்குதல் தொடர்பான வீடியோ காட்சியும் இடம்பெற்றுள்ளது. இத்துடன் கடந்த செப்டம்பர் முதல் இருபத்தி ஒன்பது படகுகள் மீது அமெரிக்கா இதேபோன்று நடத்திய தாக்குதல்களில் நூற்றி ஐந்து பேர் கொல்லப்பட்டுள்ளனர். இது சட்டவிரோத படுகொலை என்றும் குற்றம் சாட்டப்படுகிறது. இதனால் போர் பதற்றம் நிலவி வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. வங்காளதேசத்தில் கடந்த வாரம் மாணவர் போராட்ட தலைவர் ஷெரீப் உஸ்மான் ஹாதி என்பவர் மர்ம நபர்களால் சுட்டுக் கொல்லப்பட்டார். அவரது ஆதரவாளர்கள் வன்முறையில் ஈடுபட்டனர். துணி ஆலையில் வேலை பார்த்து வந்த தீபு சந்திரதாஸ் என்ற இந்து வாலிபர் கொடூரமாக கொலை செய்யப்பட்டார். இது தொடர்பாக இருபத்தி ஒரு பேர் கைது செய்யப்பட்டனர். வங்காளதேசத்தில் இந்த இளைஞர் கொலை உள்ளிட்ட வன்முறை சம்பவங்கள் குறித்து ஐநா பொதுச் செயலாளர் ஆண்டோனியோ குட்ரஸ் கருத்து பற்றி அவரது செய்தி தொடர்பாளர் ஸ்டெபானி டூஜார்ச்சிக்கிடம் நிருபர்கள் கேட்டனர்.
அதற்கு அவர் கூறியதாவது, வங்காளதேசத்தில் நடந்து வரும் வன்முறை குறித்து நாங்கள் மிகவும் கவலை அடைந்துள்ளோம். வங்காளதேசமோ வேறு நாடோ பெரும்பான்மையைச் சேராதவர்கள் தங்களை பாதுகாப்பாக உணர வேண்டும். ஒவ்வொரு வங்காளதேசத்தவரும் தங்களை பாதுகாக்க உணர தேவையான நடவடிக்கைகளை வங்காளதேச அரசு எடுக்கும் என்று நம்புகிறோம். இதற்கிடையே மாணவர் போராட்ட தலைவர் ஷெரீப் உஸ்மான் காதி கொலையால் அதிர்ச்சி அடைந்ததாக ஐநா மனித உரிமை தலைவர் வோல்கர் டர்க் குறிப்பிட்டுள்ளார். அமெரிக்காவில் சட்டவிரோதமாக தங்கியிருப்பவர்களுக்கு எதிராக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் குடியேற்ற சட்டத்தை கடுமையாக்கி வருகின்றார். இதன் ஒரு பகுதியாக சட்டவிரோதமாக அமெரிக்காவில் தங்கியிருப்போரை வெளியேற்ற நூதன திட்டம் ஒன்றை அறிவித்துள்ளார். இத்திட்டத்தின்படி சட்டவிரோதமாக அமெரிக்காவில் தங்கியிருப்பவர்கள் தாங்களாக முன்வந்து வெளியேறினால் மூவாயிரம் டாலரும் தாய்நாட்டுக்கு செல்ல இலவச விமான டிக்கெட்டும் வழங்கப்படும் என அறிவித்துள்ளார். இதற்காக அமெரிக்க சுங்கம் மற்றும் எல்லை பாதுகாப்புத்துறை உருவாக்கியுள்ள செயலியில் இந்த ஆண்டு இறுதிக்குள் பதிவு செய்ய வேண்டும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. உக்ரைனால் ஏவப்பட்ட இருபத்தி மூன்று ஆளில்லா வான்வெளி வாகனங்கள் உள்ளூர் நேரப்படி காலை பத்து மணிக்குள் வான் பாதுகாப்பு படையினால் சுட்டு வீழ்த்தப்பட்டதாக ரஷ்யாவின் பாதுகாப்பு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. உக்ரைனின் ரஷ்யா ஆக்கிரமிப்பு கிரீமியன் தீபகற்பத்தை நோக்கி மேலும் ஒன்பது ட்ரோன்கள் ஏவப்பட்டன. ஆறு ரஷ்யாவின் ஓரன்பர்க் பகுதிக்கு மேலேயும், மூன்று கலுகா பகுதிக்கு மேலேயும், இரண்டு பிரையன்ஸ்க் பகுதிக்கு மேலேயும் சுட்டு வீழ்த்தப்பட்டதாக அமைச்சகம் தெரிவித்துள்ளது. மாஸ்கோவின் வான் பாதுகாப்பு மற்றொரு ட்ரோனை சுட்டு வீழ்த்தியதாகவும் கூறப்படுகிறது. அதே நேரத்தில் பெல்கோரோட் மற்றும் பாஸ்கோடோஸ்தான் பகுதிகளுக்கு மேல் தலா ஒன்று சுட்டு வீழ்த்தப்பட்டுள்ளது. இதன் மூலம் ஒரே இரவில் சுட்டு வீழ்த்தப்பட்டதாக கூறப்படும் மொத்த ட்ரோன்களின் எண்ணிக்கை நூற்றி தொண்ணூற்றி ஐந்தாக அதிகரித்துள்ளது. இத்துடன் அகில மீடியாவின் இன்றைய உலகத்தின் முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள akilam media ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.